அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நம்மளுடைய பயணம் எப்படி இருக்குது, அனுபவம் எப்படி இருக்குது, நம்ம என்ன திட்டம் போட்டோம், என்ன செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு தகவலை தொடர்ந்து உங்க கூட பகிர்ந்துக்கிட்டே வரேன். அது ஒவ்வொரு பத்து நாள் முடிஞ்ச அப்புறம் நான் வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிட்டு வரேன். இப்போ எண்பது நாள் வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்ற தகவலை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த நேரலை. இதில் வந்து நிறைய விஷயம் நமக்கு தெரியும். அதாவது நம்மளுடைய அனுபவம், அதோட நம்ம கற்றுக்கொண்ட விஷயங்கள் ப்ளஸ் அது சவால்கள் எல்லாமே உங்க கூட பகிர்ந்துக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதுனால தான் நம்ம இதை பண்ணுறோம். இன்றைக்கி நான் வந்து எப்பயுமே விஷயங்கள் என்ன ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு முதல்ல வந்து உடல் நலம், மனநலம், இதுக்கு தான் முக்கியமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஹெல்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ Health தான் நமக்கு முதல் முதலாக விஷயம், அதுதான் அடிப்படை. அதை வச்சு தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் ஆகி போகிறோம். நம்ம நீங்களே பார்த்துருப்பீங்க, பழைய இதுக்கு முந்தின இதில் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன் Health சேலஞ்சஸ்லாம் எப்படி நம்மளுடைய பயணத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்துச்சு அப்படின்றது இப்போ பார்த்துடலாம். ஸோ Health தான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு விஷயம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ஸ்க்ரீன் தெரியும்னு நினைக்கிறேன். ஹெல்த்தில் ஃபிசிக்கல் Health, மென்டல் ஹெல்த்துக்கு ரெண்டு செப்பரேட் ஆக்டிவிட்டி வச்சுருக்கோம். அதில் ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கான ஆக்டிவிட்டியில் ஐம்பத்தி ரெண்டு டென் கே போகணுன்னு வச்சுருந்தோம். இப்போ வரைக்கும் செவன் முடிஞ்சிச்சு. அதாவது எயிட்டித் டே வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தான் முடிஞ்சிருக்கு. நான் சொன்னேன் ஒரு அஞ்சு வாரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீ இன்ஜுரி ஆனதுனால ஸ்லோ பண்ணி இது பண்ணி ரிக்கவர் ஆகி அப்புறம் இப்போ நான் திரும்ப ரீஸ்டார்ட்டும் பண்ணிட்டேன். அதில் ரொம்ப முக்கியமான வெற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்கிப்பிங் த்ரீ லேக்ஸ் அச்சீவ் பண்ணணும்னு வச்சுருந்தோம். அதுபடி பார்த்தோன்னா நாற்பதாயிரத்தி நூற்றி இருபத்தேழு ஸ்கிப்பிங் முடிச்சாச்சு. எண்பது நாள் வரைக்கும் பார்த்தோன்னா நாற்பதாயிரத்தி நூற்றி இருபத்தேழு முடிச்சாச்சு. அப்புறம் நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து வாக்கிங் முடிச்சிருக்கு. வாக்கிங் வந்து நம்மளுடைய மெயின் இலக்காக இருந்தால் இல்லைன்னா கூட இந்த இன்ஜுரி வந்து திரும்ப ரீதிங்க் பண்ணி பிளானை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத ஒரு யோசனையை கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. இருந்தாலும் மோர் கான்ஃபிடண்ட்டாக நான் என்ன பிளான் பண்ணணும் அதை செய்யறதுக்கான முயற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்பேன்றதை சொல்கிறேன். அப்புறம் நம்மளுடைய உடலை மட்டும் உறுதி செய்தால் பத்தாது, மனதை உறுதி செய்யணும், அதை உள்ளத்தை உறுதி செய்யணும் அப்படின்றதுக்காக மெடிடேஷன் அப்படின்றது முப்பது நிமிடம் வந்து நம்ம செய்துக்கிட்டே இருக்கோம். அதில் போன இந்த எண்பதாவது நாளுக்குள்ளே வர்றப்போ ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்துச்சு. அதை பற்றி நான் அடுத்து சொல்கிறேன். அதனால ஒரு மிகப்பெரிய விளைவும் ஏற்பட்டிருக்கு. அது நல்லது தான், பார்க்கலாம். இதை தவிர நம்மளுடைய ஹெல்த்தை இன்னும் நல்லா பார்த்துக்கிறதுக்கு தினசரி வந்து குறைந்தபட்சம் வந்து ஏழு மணி நேரம் வந்து நம்ம ஓய்வு எடுக்கணும், அதாவது தூக்கம் இருக்கணும் அவசியம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதையும் நான் அடிப்படையாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஹெல்த்தை, அதாவது உடல் நலத்தையும் மனநலத்தையும் சரியாக கொண்டு வர்றதுக்கு என்ன விதமான செயல்களை செய்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணலாம். இல்லை நீங்கள் அது சம்மந்தமாக இது வரைக்கும் உருவாக்காமல் இருந்தீங்க எதுவும் இலக்குகள் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து உருவாக்கிக்கலாம். அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? அடுத்தது ஹெல்த்துக்கு அப்புறம் நம்ம என்னென்ன, நான் வந்து இப்போ அறிவு பகிர்ந்து தான் ரொம்ப முக்கியமான விஷயமானதை நான் செய்துட்டு வரேன். அப்போ அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கற்றுக் கொடுப்பது அப்படின்றது தான் இது. அது Training and coaching அப்படின்னு வச்சுங்களேன்.
ஸோ அதில் தான் நான் மெயினாக இப்போ பண்ணுறதுனால அதை பற்றியான விஷயங்களையும் அடுத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ட்ரைனிங் அண்ட் கோச்சிங்கில் எனக்கு நிறையா ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் கிடச்சிருக்கு. அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் அண்ட் கோச்சிங்குள்ளே உள்ளே நுழையணும் அப்படின்னா அது டெக்னோப்ரனர் அப்படின்னு வச்சுக்கலாம். எதுக்கு அப்படின்னா இதில் வந்து trainers, coaches, experts, small business owners, யார் யார் வந்து சமூகத்தில் நிறையா பங்களிப்பு, அதாவது அறிவு பகிர்வு மூலமாகவோ பல்வேறு வகையில் இல்லை அனுபவ பகிர்வு மூலமாகவோ இல்லை ஒரு தீர்வுகளை கொண்டு வந்து உள்ளே வழங்குவாங்களோ அவங்களுக்கு நான் கற்றுக்கிற விஷயத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கான தான் இந்த ப்ரோக்ராம் டெக்னோப்ரனர் அப்படின்றது. இது நீங்கள் ஏற்கனவே நான் உங்களுக்கு பகிர்ந்துட்டுருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. டெக்னோப்ரனர் வந்து நமக்கு மண்டே வந்து அதாவது திங்கக்கிழமை திங்கக்கிழமை தமிழ் நடக்குது மா ஈவினிங் செவன் தேர்ட்டி போல். அதே போல் புதன்கிழமைக்கு வாய்ப்பில் வந்து நம்ம வந்து ஆங்கிலத்தில் நடத்துகிறோம். இதில் கடந்த அந்த பத்து நாட்களுக்குள்ளே நம்ம வந்து lead generation and management system setup அப்படின்றத வந்து ஃபுல்லாக இது பண்ணோம். அதே மாதிரி இந்த அடுத்து அடுத்தது வந்து டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து பில்டு பண்ணியிருக்கோம். இது ரெண்டு செஷனாக நம்ம பண்ணோம். Lead generation and management system ஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு எனக்கே ஒரு விருப்பமானதாக இருந்துச்சு. அதே செஷன் தான் நம்ம இங்கிலீஷ்லேயும் அதுக்கப்புறம் எடுத்திருந்தோம். இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேஷன் கேன்வா வந்து அடுத்து பிளான் பண்ணியிருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க கூட கலந்துக்கலாம். ஸோ இதில் ஃப்ரைடே வந்து இவங்களுக்கு மந்த்லி ஒரு ப்ராக்ரஸ் ரிவ்யூ இருக்கும். அது வந்து எதுக்குன்னா சஸ்டனபிலிட்டி செக், அது ஆப்டிமைசேஷன் பண்ணுறதுக்காக சஸ்டனபிலிட்டி ரிவ்யூ தான். அது மந்த்லி ஒன் டைம் நடக்கும். மண்டே அட்டன் பண்ணுறவங்களுக்கு வந்து செகண்ட், அதாவது மந்தில் செகண்ட் ஃப்ரைடேயும், வெனஸ்டே அட்டன் பண்ணுறவங்களுக்கு, அதாவது வெனஸ்டே பேட்ச் இங்கிலீஷில் அட்டன் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தேர்ட் ஃப்ரைடேவும் இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் நம்ம வந்து அதை திட்டமிட்டு அப்படி தான் பண்ணிட்டு வந்துருக்கோம். ஸோ இவங்களோட இது முக்கியமானது. இவங்களுக்குன்னு தனித்தனியாக dedicated YouTube channel, resource development research centre அங்கே இருக்குது. அதில் எல்லா விஷயங்களும் அப்டேட் பண்ணிட்டு வரேன். அதை தவிர்த்து வாட்ஸ்அப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது மூலமாக அவங்க வந்து அப்டேட்டு தொடர்ந்து பட்டுக்கிட்டே வரலாம். இப்போதைக்கு கொஞ்சம் மெதுவாக தான் போயிட்டுருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளே அநேகமாக எல்லா கிரவுண்ட் ஒர்க்கும் நமக்கு முடிச்சிடும்னு நினைக்கிறேன். பிளான் படி முடிச்சிட்டோம்னா சிலது கொஞ்சம் டிலேயில் போயிட்டுருக்கு. ஆனாலும் ஏப்ரலுக்குள்ளே முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கடுத்து எல்லாமே வந்து நல்லா ஃபுல் ஃப்ளோவில் போயிடலாம். அதுக்கப்புறம் நிறையா தகவல்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அப்டேட் கொடுக்குறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயமும் கிடையாது. அதுக்கு நிறையா பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணணும், எல்லாம் செய்யணும். ஸோ இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். டெக்னோப்ரனரை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டதுனால நான் அதை இணைய முகவரி பற்றி நீங்கள் டை டேரெக்டாக sustainable life style hub dot com இங்கே இருக்குது, சாரி இங்கே இருக்குது, sustainable life style hub dot காமில் போட்டு ஸ்லாஷ் போட்டு டெக்னோப்ரனர் போட்டிங்கனாலே உங்களுக்கு அது கிடைக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். நான் ஜஸ்ட்டு அந்த பேஜ் எப்படி இருக்குன்னு மட்டும் நான் காமிச்சிடுறேன். இதுதான் அதோட பேஜ். ஃபுல் டீட்டெயில் இதில் இருக்குது. நீங்கள் ப்ரோக்ராம் மல்டிபிள் மெம்பர்ஷிப் எல்லாமே இருக்குது. என்னென்ன கற்றுக்கிற போகிறீங்க எல்லாமே இருக்குது. நம்மளுடைய முன்னாடி கற்றுக்கிட்டவங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் விருப்பம் இருக்கிறவங்க, தேவை இருக்கிறவங்க, முக்கியமாக டெக்னாலஜி சேலஞ்சஸ் இருக்கிறவங்க மட்டும் இதில் கலந்துக்கிட்டாலே போதும். மற்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ரோக்ராம் வந்து பயனில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா தெரிஞ்சவங்க அவங்க ப்ரொசீட் ஆகிட்டே இருக்குங்க. யாருக்கு வந்து ரொம்ப சேலஞ்சஸ் இருக்கோ அவங்களுக்கு நம்ம நம்மளாலான உதவி செய்யலாம். ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து இது மெயினாக trainers, coaches, expert, professionals and S M E ஓனர்ஸ்க்கு சொல்லலாம். இவங்களுக்கு நியூஸ் லெட்டர் ஒன்று தனியாக போயிட்டுருக்கு. அதேமாதிரி வாட்ஸ்அப் சேனல் அப்டேட்டும் போயிட்டுருக்கு. அதில் லிங்க் ஜாயின் பண்ணுறதுக்கு அதில் இருக்குது. இந்த இதில் வந்து மூணு விதமான பாசிபிலிட்டி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்று டைரெக்டாக மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கிறது, இல்லை வந்து மந்த்லி அந்த இது போகணும்னு சொன்னேன் சஸ்டனபிலிட்டி ரிவ்யூ மட்டும் டைம் இல்லாதவங்க அவங்க வந்து அந்த சஸ்டனபிலிட்டி ரிவ்யூ இதில் மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். இயர்லி டுவெல் செஷன்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறப்ப இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. அதுக்கான லிங்க் வேணால் நான் கீழே கொடுக்குறேன், அதை நீங்கள் பயன்படுத்திங்க. இதெல்லாம் இதை டிசைன் பண்ணுறதே டோட்டலாக, ஏன்னா இவ்வளோ ப்ரோக்ராம் ரன் பண்ணுறீங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஷாக்காக இருக்கும். அதை டிசைன் பண்ணுறதுக்கு நம்ம நல்லா தாட் ப்ராசஸ் வேணும். அதனால தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நம்ம வந்து முடிகிறப்பே வந்து twenty twenty four for you அப்படின்ற ஒரு பிளானை கிரியேட் பண்ணோம். எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுத்தோம். அதுக்கான கோர்ஸும் ஃப்ரீ அக்சஸும் நான் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை எப்போ வேணாலும் அக்சஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வெப்சைட்டில் போயிட்டு கூட பார்த்தீங்கன்னாலே அங்கே இருக்கும் ஃப்ரீ அக்சஸ். தமிழில் வேணால் தமிழ் எடுத்துங்க, இங்கிலீஷில் வேணாலும் இங்கிலீஷ் எடுத்துங்க. இதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விண்ட் எனர்ஜிக்கு நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன். ஏன்னா நான் ஒர்க் பண்ணது அந்த இண்டஸ்ட்ரியில் தான். அவங்களுக்கு நாலேஜ் ஷேரிங் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு, நாலேஜ் ஷேரிங் பேசிக்காக நான் எல்லா இடத்துலையும் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அந்த அதோடைய கண்டினியூட்டியாக என்ன விண்ட் இண்டஸ்ட்ரி இருக்குது. விண்ட் இண்டஸ்ட்ரிக்கு நம்ம இந்த மாதிரி ஆன்லைனில் பண்ணலாம் அப்படின்னு போகிறப்ப தான் அது மூலமாக தான் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் என்னென்னலாம் தேவைப்படுது எல்லாம் அதை கற்றுக்கிட்டு அது கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ்க்கு கற்றுக் கொடுக்குற அளவுக்கு நம்ம இந்த பக்கம் வந்தாச்சு. இந்த எயிட் இயர்ஸ் வந்து நிறையா விஷயங்களை வந்து நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துச்சு. நாலேஜ் ஷேரிங்கில் நிறையா ஒரு அட்வான்ஸாக நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கிறதுக்கும் அதை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கும் முடிவாச்சு. இந்த Wind Energy ப்ரோக்ராம் வந்து நான் சொன்னேன், இது கம்ப்ளீட்டாக அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக நீண்ட காலத்துக்கு பயன்படுற மாதிரி பில்டு பண்ணணும் அப்படின்றதுனால அதை வந்து நான் ஃபுல்லாகவே ரீவேம்ப் பண்ணி ஆங்கிலத்தில் அப்படியே கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஏறக்குறைய எழுபதுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் அதில் நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவு ஏப்ரல் மிட்லேயோ இல்லை மேலேயோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம கிளாஸஸ் வேணால் ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஆனால் லைவ் செஷனோட ஸ்டார்ட் பண்ண மட்டும் விருப்பப்படல, ரெக்கார்டிங்கும் ஃபுல்லாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த இதை நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிக்கிட்டே போகிறோம். இடையில குரல் போயிடுச்சு, நிறையா விஷயத்தை கடந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாடி வீடியோவில் கூட, அதெல்லாம் முடித்து கடந்து வந்து வந்தாச்சு. இது வீம்னு அதுக்கு பேர் வச்சுருக்கோம், Wind Energy எக்ஸ்பர்ட்ஸு அண்ட் மேனேஜர்ஸுக்கான மாஸ்டர் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லி வச்சு அது பண்ணியிருக்கு. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து எஸ்பெஷலி விண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஒர்க் பண்ணுறவங்க, ஒர்க் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதில் ஏன்னா உண்மையிலே நிறையா விஷயங்கள் இதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே இங்கே தெரியும், ஒவ்வொரு இதுக்கும் ஃபவுண்டேஷன் கோர்ஸே ரொம்ப ஸ்ட்ராங்கானதாக இருக்கும். அதுக்கு மேலே ஏஐ பேஸ்டு courses இருக்குது, டேட்டா அனலைசிஸ்க்கு இருக்குது, டேட்டா அனலைசிஸ்க்குள்ளே வேரியஸ் கேட்டகரி இருக்குது, அப்புறம் விண்ட் ரிசோர்ஸ் அசஸ்மெண்ட்டுக்கு இருக்குது. ஃபுல்லாக அப்படியே விண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கவங்களுக்கு என்னன்னு தெரியும். இதை பார்க்கணுன்னா ஜாயின் வீம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம வெப்சைட் அட்ரஸ் போட்டு அதுக்கப்புறம் ஜாயின் வீம் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அங்கே போய் போட்டுக்கலாம். Sustainable life style sustainable life style club dot com slash join me, அவ்வளோதான். அது வந்து கிடச்சிடும். சரி, அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே பல்வேறு விஷயங்கள் முக்கியமானதாக இருக்க தான் செய்யும். ஆனால் நம்மளுடைய ப்ராக்ரஸ் அப்படின்றதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இருக்குல்ல. இப்போ நான் சொல்ல விண்ட் இண்டஸ்ட்ரி வந்து எனக்கு ரொம்ப க்ளோசஸ்ட்டு, ஏன்னா நான் அதில் ஒர்க் பண்ணதுனால. இதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயமா எனக்கு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா, இந்த விண்ட் இண்டஸ்ட்ரி இது வந்து டியூஸ்டே தான் நடக்குது. அதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். டியூஸ்டே போல் செவன் தேர்ட்டி இது நடக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. அநேகமாக இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். எப்போயாவது தேவைப்படுறப்ப நீங்கள் பயன்படுத்திங்க. விரைவில் நம்ம வந்து நிறையா விஷயங்கள் அதுக்கு செய்கிறோம். இவங்களுக்கும் இதை தவிர்த்து இவங்களுக்கு ரீகனெக்ட் மீட்டிங்னு சொல்லிட்டு ஃபோர்த் ஃப்ரைடே நடக்கும். அதில் நீங்கள் கலந்துக்கலாம் கலக்கலாம். விண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்னா நியூஸ் லெட்டர் டெடிக்கேட்டடான லிங்க்டின் நியூஸ் லெட்டர் ஒன்று இருக்குது, Wind Energy அண்ட் எஸ்டிஜின்னு சொல்லி அதை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்குங்க. ஏற்கனவே செவன் ஹண்ட்ரட் பீப்புளுக்கு மேலே அதில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. Maybe very very soon we will cross thousand, அதையும் நம்ம பார்த்துலாம். அதுக்கப்புறம் WhatsApp channel global wind energy trends அப்படின்றது இருக்குது. இப்போதைக்கு அப்டேட்ஸு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அடுத்து maybe in couple of three four வீக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறையாவே பண்ண ஆரம்பிச்சிருவோம் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஸோ விண்ட் எனர்ஜிக்கு அப்புறம் மெயினாக என்னோடது வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் நிறையா விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை செய்கிறதுல வந்து அவங்களுக்கு நிறையா சவால்கள் சந்திக்கிறாங்க. அப்படின்றப்ப அவங்களுக்காகவே ஒரு ப்ரோக்ராம் வந்து டிசைன் பண்ணியிருக்கு. அதை வந்து நம்ம என்ன நேம் வச்சுருக்கோம், எனர்ஜைசர் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். எனர்ஜைசர் இது வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராம். நீங்கள் வந்து ஒரு ஐடியா ஐடியா க்ரியேட் பண்ணுறதுலேருந்து ஐடியாவில் அதை வந்து ஆக்ஷன் பிளான் க்ரியேட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது எல்லா விஷயமும் அதுக்குள்ளே கவர் பண்ணி தான் பண்ணுறோம். அது கூட மெடிடேஷன் டெக்னிக் நிறையா விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுக்குறோம். ஏன்னா ஒரு ஹோல்சமாக ஒரு சஸ்டனபிள் பர்சனாக க்ரியேட் பண்ணுறதுக்கு அப்படின்றதுக்காக தான் இது இருக்குது. இது வந்து ரெண்டு வகையில் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம் இப்போதைக்கு. அதோடைய ஃபுல் ஃபுல் ப்ரோக்ராம் டீட்டெயில் வந்து மேபி உங்களுக்கு சில பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், இல்லை இது வரைக்கும் நீங்கள் அட்டன் பண்ணாமல் இருக்குங்க. இப்போ தான் நம்ம வந்து அதை மக்களுக்கு வந்து கால் பண்ணுறோம் ஜாயின் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ விரைவில் எல்லாருமே கலந்துக்கலாம். அதுக்கான லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். வெனஸ்டே வந்து தமிழில் நடக்குது. அதுக்கப்புறம் டியூஸ்டே தேர்ஸ்டே வந்து, அதாவது புதன்கிழமை தமிழ்லையும் வியாழக்கிழமை வந்து ஆங்கிலத்திலையும் நடக்குது. நான் வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் அப்டேட் பண்ணுறதுனால ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். புதன்கிழமை வந்து தமிழில் நடக்கும், வியாழக்கிழமை வந்து ஆங்கிலத்தில் நடக்கும். அதுக்கான லிங்க் கீழே இருக்குது, நீங்கள் எடுத்து பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். எல்லா லிங்க்கையும் நான் இப்போ வந்து கன்சல்டேட் பண்ணி ஒரு இதாக கொடுக்கணும். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக வந்து எந்த ட்ரெயினருமே இந்த பேட்டர்னை வந்து ஒத்துக்கிற மாட்டாங்க. நான் ஆனால் வந்து எல்லாத்தையும் மக்களுக்கு ஒரே இதாக ஒரு இடத்துல ஷேர் பண்ணுறேன். ஸோ இது ஒன்று இருக்குது. எனர்ஜைசர் மீட்டப் அப்படின்னு சொல்லி அதை வச்சுருக்கோம். ஃபைவ் ஏஎம்க்கு நடக்குது, காலையில் அஞ்சு மணிக்கு நம்ம நடத்துகிறோம். இதுக்கு அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கிறது வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா கெரியர் கைடன்ஸு. கெரியர் கைடன்ஸு யாருக்கு அப்படின்னு சொல்லி ஒரே நிமிஷம்.
சஸ்டனபிள் கெரியர் குரோத் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அது யாருக்காக பண்ணுறேன் அப்படின்னா இப்போதைக்கு இன்ஜினியர்ஸ்க்கு தான் மெயினாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நான் அந்த ஃபீல்டில் இருந்து வந்தனால அவங்களுக்கு இன்ஜினியர்ஸ்க்கு நம்ம இப்போ ஹெல்ப் பண்ணுறோம். அதுவும் முக்கியமாக ரெனியூபிள் எனர்ஜி செக்டருக்குள்ளே. நான் ஏன் எனர்ஜி செக்டருக்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணுறேன்ட்டு உங்களுக்கே தெரியும். அந்த ஃபீல்ட்லேருந்து நம்ம வந்திருக்கனால பேசிக்கலி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ன்றதுனாலையும் அந்த இது இருக்குது. ப்ளஸ் இன்னொரு முக்கியமான ரீசன் இருக்குது. இன்றைக்கி ஹியூமனோட டிபெண்டன்சி டுவர்ட்ஸ் எனர்ஜி வந்து ரொம்ப இது. அதோட சேர்த்து United Nation Sustainable Development Goal செவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆக்டிவிட்டியாகவும் இது இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் வந்து ஃப்யூச்சரில் நம்ம வந்து எனர்ஜி கன்சம்ஷன் சைடில் நீங்கள் உங்களை பார்த்துக்கலாம், என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் எனர்ஜி கன்சியூம் பண்ணுறீங்க, என்ன ஃபார்மெட்டில் கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்றது. அதில் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி எவ்வளோ தூரம் இப்போ வந்து பயங்கர இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் முதற்கொண்டு எல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல நிறைய நம்ம எனர்ஜி ஃபீல்டுக்குள்ளே ஸ்டார்டிங்லேருந்து ஜென்ரேஷன்லேருந்து டிஸ்ட்ரிபியூஷன் ப்ளஸ் எல்லா இடத்துலையும் ஸ்டோரேஜு, எனர்ஜி, எல்லா டிரான்சிஷன் இதில் என்னென்ன தேவையோ எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் தேவை. ஸோ I am focusing இல்லை, அதனால தான் அது ஃபோக்கஸ் பண்ணுறோம். Apart from that electrical engineer இருந்தால் கூட இதெல்லாம் வந்து முக்கியமான பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதனால அதில் நான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். மற்றவங்களுக்காக நம்ம சொல்ல மாட்டோம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். அந்த செஷன் வந்து வந்து ஈஸியாக தான் இருக்குது. அதுக்கான லிங்க் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் நம்ம வந்து அதை நடத்துகிறோம். செவ்வாய்க்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு முக்கியமாக இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை தேடுற பசங்களுக்கு தான். ஏன்னா அவங்கள தான் நம்ம வந்து ஊக்கப்படுத்தி உள்ளே கொண்டு வரணும். மற்றவங்களாம் ஸ்ட்ராட்டஜி கால் அதில் புக் பண்ணி வந்துடுவாங்க, இவங்களுக்கு வந்து அது தேவை. ஸோ இது வந்து கெரியர் கைடன்ஸ் சைடில் நம்மளால் என்ன பண்ணுறோம் அப்படின்றத சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்ததாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய க்ளோசஸ்ட் டு the heart அப்படின்னு சொல்லுவேன். எதுவுமே தூரமாக இல்லை, இருந்தாலும் மனிதர்களுடைய கண்டுபிடிப்பில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் ரெண்டு சொல்லுவேன். அதில் ஒன்று வந்து இந்த விஷயந்தான், மியூசிக். ஸோ மியூசிக்கில் சவுண்ட் இன்ஜினியரிங் முடித்த பிறகு அது சம்மந்தமானதை நான் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ ஏஆர் ரஹ்மான் சாருக்கு இந்த சமயத்தில் நன்றி சொல்லிக்கலாம், அவர் அந்த கல்லூரியை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. ஏன்னா வயது வரம்பு எந்த தடையும் இல்லாமல் நம்ம போய் ஒரு பல ஆண்டுகள் ஒர்க் பண்ணிட்டு போய் நம்ம கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு வந்து அதுக்கு அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அதில் நம்ம கற்றுக்கிட்டதை மியூசிக் தியரி ப்ளஸ் பியானோ ஒரு கீபோர்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு ப்ளஸ் வந்து டிஜிட்டல் ஆடியோ ஒர்க் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. அது மூலமாக நீங்கள் எப்படி அதாவது கம்ப்யூட்டர்லேயும் மியூசிக்கை கம்போஸ் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அது இந்த மூணு விஷயத்தையும் வந்து கற்றுக் கொடுக்குறதுக்காக இருக்கேன். இதை வந்து ஒரு நம்ம என்ன சொல்கிறது, மக்கள் யாருமே இசை உருவாக்குறது அவ்வளோ கடினமான விஷயம் கிடையாது அப்படின்னு கற்றுக்கிறதுக்கு, அதாவது நம்ம வேறவங்களோட கம்பேர் பண்ணி ஒன்றும் இசை பண்ணோம்னா, ஆனால் உங்களுக்கு ஒரு மைண்டில் ஒரு ரிலாக்ஸாகவும் ப்ளஸ் வந்து ஒரு மியூசிக்கை க்ரியேட் பண்ணுறதுக்கு எளிதாகவும் இருக்கணுன்றதுக்காக நான் வந்து மூணையுமே கம்பைன் பண்ணி நான் சொல்லித்தரேன். இதில் பெரிய ஃபீஸ் அது மாதிரிலாம் நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ணல. ஒரு டூ தௌசண்ட் அந்த மாதிரி மந்த்லி அவங்க பே பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். ஏன்னா இது முக்கியமான நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இசை மூலமாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜிலாம் வந்து வெளியே கொண்டு வந்து ஒரு நல்ல ஒரு மன அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு நல்ல இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் இசையை நம்ம கற்றுக் கொடுக்குறேன்னு ஒழிய வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் இங்கே வீடியோவே போட்டிருக்கதே நான் வந்து ஒரு சும்மா அப்படியே நீங்கள் வந்து யார் வேணாலும் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் அதை போட்டிருக்கேன். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது இதுக்குள்ளே. என்னென்னா, அதாவது நீங்கள் அவ்வளோ தூரம் யோசிக்க தேவையில்லை, ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பயங்கரமாக ப்ளே பண்ணலாம். அதை லேர்ன் வித் ஃபன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டாச்சு. ஸோ இதில் நிறையா மியூசிக் தியரி எல்லாமே நான் போட்டிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்க போகுது. முக்கியமாக ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் தான் நம்ம மெயினாக எய்ம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபு ப்ளஸ் யார் வேணாலும் மியூசிக் க்ரியேட் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே வரலாம். மியூசிக் லவர்ஸு நீங்களே உங்களுக்கு க்ரியேட் பண்ணிக்கலாம். டூ தௌசண்ட் வெரி சிம்பிளான பிளான் தான் போட்டிருக்கு. ஆனால் இனிஷியலாக ஒரே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் உங்களுக்கு இருக்கும். அது என்ன அப்படின்னா கோர்சஸ்க்கானது, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் நம்ம மில்லியன் மியூசிக் கிரியேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி வெப்சைட் அட்ரஸ் போட்டு மில்லியன் மியூசிக் கிரியேட்டர்ஸ்னு போட்டிங்கன்னா அதுக்குள்ளே வந்துடும். அதுலேருந்து நீங்கள் பார்த்துக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முயற்சி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப முக்கியமான முயற்சி. இசை நான் பண்ணுறதுக்கு அந்த இதை க நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன். அதனால் நான் விடாமல் இதை வந்து திரும்ப திரும்ப, அதாவது கொரோனா டயத்தில் இது ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணியாச்சு, நிப்பாட்டியாச்சு. கொரோனா வந்த பிறகு, அது கொரோனா வந்து ரொம்ப சிவியர் ஆன பிறகு அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. அப்புறம் ரிமோட்டில் எடுக்க ஆரம்பித்தோம். இந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு. இந்த பயணத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு உதவக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்னு நான் நினைக்கிறது அப்படின்னா, நான் சொன்னேன்ல மனிதர்கள் கண்டுபிடிப்பில் ரெண்டு முக்கியமான விஷயம்னு. அடுத்து நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறது அந்த விஷயந்தான். அது என்ன விஷயம் அப்படின்னா இன்னர் பீஸ் மெடிடேஷன். மெடிடேஷன் தான் வந்து நான் ரொம்ப ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கான அதுக்கு இது ஒரு நான் சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு. நம்ம வந்து கொரோனா டயத்தில் கண்டினியூஸாக செஷன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து ஆனாப்பான சதி விபாசனா தான் எடுத்தோம். அதை தவிர அவங்கவுங்களுக்கு என்ன மெடிடேஷன் டெக்னிக் இருக்கோ அதை வந்து ஷேர் பண்ணிக்கலான்ட்டு நீங்கள் ஃபேஸ்புக்கில் இன்னர் பீஸ் மெடிடேஷன் போட்டிங்கன்னா இப்போ குரூப் இருக்கும். அதுக்கப்புறம் அது கொரோனா முடிஞ்சோன்னே எல்லாரும் அவங்கவுங்க பிஸி ஆகிட்டாங்க, ஓகே ஓகேன்னு விட்டாச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப், அதில் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. நான் அப்பயே சொல்லிட்டேன், ஓகே you can continue அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டிஸ்க்ளோஸ் பண்ணிடலான்னு, அதை வந்து குரூப்பையே க்ளோஸ் பண்ணிடலாம்னு நினச்சோம். ஆனாலும் அதை அப்படியே வச்சுருந்தோம். நிறைய பேர் அப்பயே நான் சொல்லிட்டேன், இருக்கணும்னா இருக்கலாம், இல்லை கன் டிஸ்கண்டினியூ பண்ணால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சு. திடீர்னு ஒரு மெசேஜ் வந்து போ இந்த வாரத்தில் இந்த இந்த டைமில் வந்துச்சு. அது யாரோ தெரியாமல் ஏதோ ஒரு மெசேஜை போட்டிருக்காங்க. ஸோ திரும்ப குரூப்போடைய ஆக்டிவிட்டியை மானிட்டர் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்துச்சு. வேறு எந்த குரூப்லையும் இல்லை, நம்ம இப்போதைக்கு இந்த ஒரு குரூப் தான் ஓடிட்டுருக்கு. ஸோ அதில் போயிட்டு அப்புறம் திரும்ப ஆக்டிவேட் பண்ணியாச்சு. பரவாயில்ல, இவ்வளோ நாள் கழிச்சு பார்த்தாலும் மக்கள் வந்து அதை கண்டினியூஸாக டெய்லி பண்ணிவிட்டு அவங்க அப்டேட் போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ வெகு விரைவில் நமக்கு வந்து முதல் வகுப்பு அநேகமாக ஏப்ரல்லேருந்து துவங்கிடுவோம்னு நினைக்கிறேன். அது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அதை பயன்படுத்திக்கிங்க. இன்னர் பீஸ் மெடிடேஷன், சரிங்களா? ஒரு ஒரு மனிதனுடைய ஒரு தனி மனிதனுடைய அமைதி வந்து எப்படி உலக அமைதிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணும் அப்படின்றதுல இது இங்கே துவங்கியிருக்கோம். ஸோ மனிதர்களுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பில் மெடிடேஷன், தியானத்தை வந்து நான் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு விஷயமா நினைக்கிறேன். சரி, அடுத்தது நம்ம இந்த இது பண்ணிட்டோம். ஓகே, மெடிடேஷன் பக்கமும் வந்தாச்சு. இது வந்து இப்போ இந்த ஒரு ஏதோ ஒரு ஈவெண்ட் நடந்தது, அது பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி அங்கே வந்துச்சு. அதுக்கு அடுத்து நான் வந்து நாலேஜ் அண்ட், அதாவது நம்ம சொன்னோம்ல ஒரு ஜேர்னி அண்ட் experience sharing, இது ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம வச்சுருக்கின்றனால அடுத்து அந்த இன்டர்வியூ ஷோ, எனர்ஜைசர் இன்டர்வியூ ஷோன்றது ஒரு இது இருக்குது. இப்போ நான் உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த காலகட்டத்தில் எனர்ஜைசர் எனர்ஜைசர் இன்டர்வியூ ஷோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ஒரு வினையூக்கிகளின் அவங்கள வந்து சந்தித்து அவங்களுடைய அனுபவத்தையும் அறிவையும் பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு நிகழ்வு தான் இது. இது இன்டர்வியூ ஃபார்மேட்டில் நடக்க போகுது, அதாவது ஒரு நேர்காணல் மாதிரி. அதில் முதல் விண்ட் இண்டஸ்ட்ரி, அதுக்கப்புறம் இது சம்மந்தமாக ரெண்டு மூணு இன்டர்வியூ ஜனவரி மந்த்து நல்லா போயிட்டோம். பிப்ரவரியில் வந்து நல்லா Health ரிலேட்டடாக நிறைய சேலஞ்சஸ்னால் அதில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டேன். ஆனால் எடிட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம உள்ளே கொண்டு வந்துட்டோம். இதுக்கு அடுத்து நம்ம ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வந்து ஏப்ரல் மாதத்துலேருந்து நிறையா இன்டர்வியூ ஷோ பண்ண போகிறோம். அதில் நீங்களும் விருப்பம் இருந்தால் உங்கள் அனுபவத்தையும் அறிவையும் பகிர்ந்துக்கிற விருப்பம் இருக்குனாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லலாம். நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவத்தையும் அறிவையும் பகிர்ந்து கொள்ளலாம். இருபது நிமிஷம் இருந்து முப்பது நிமிஷம் அது மாதிரி தான் நம்ம திட்டம் பெற்றிருக்கோம் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே விருப்பம் இருக்குது, நிறையா நான் ஷேர் பண்ண நினைக்கிறீங்கன்னா நம்ம அப்படியே ஒரு சி சி சீரியஸாக போட்டு போட்டு பண்ணிடலாம். அந்த மாதிரி செய்யலாம், ஒரு தொடர் மாதிரி பண்ணி பண்ணிடலாம். இது வந்து எனர்ஜைசர் இன்டர்வியூ ஷோ. அதுக்கு அடுத்து மிக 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 முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து புது புது விஷயங்களை வந்து உள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். அது மக்களுடைய தேவைகள் அடிப்படையில் நான் எப்பயுமே வந்து எனக்கு சந்திக்கிற மக்கள் அவங்க சொல்கிற விஷயங்கள் அடிப்படையில் தான் வருது. ஸோ இந்த நியூ சர்வீசஸை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுலையும் ரொம்ப விருப்பமாக ஒரு விஷயம். எதுக்கு அப்படின்னா, இது கண்டிப்பாக நம்ம சந்திக்கிற மக்களுடைய ரெக்குயர்மெண்ட்லேருந்து தான் எனக்கே வருது. அவங்க கேட்ட பல்வேறு விஷயங்கள் அடிப்படையில் இப்போ நம்ம வந்து நிறையா சர்வீசஸை வந்து நியூ சர்வீசஸை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்குது. அது as per the commitment plan படியே நான் இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ இதில் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேஷன்ஸில் services as per the third week March launch பண்ணணும். அது லா முன்னாடியே நம்ம லான்ச் பண்ணிட்டோம், உங்களுக்கு தெரியும் அது இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கான லிங்க் இங்கே இருக்குது. நீங்கள் போய் sustainable lifestyle hub dot com slash D C C S சர்வீசஸ்ன்னு போட்டிங்கனாலே வந்துடும். டிசிசி சர்வீசஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா வந்துடும். அடுத்து விக்ஸ் பேஸ்டு வெப்சைட் பில்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதையும் பண்ணோம். அதுவும் தேர்ட் வீக்கில் பிளான் பண்ணியிருந்தோம், அதையும் நம்ம முடிச்சாச்சு. அதுக்கான லிங்க் இங்கே இருக்குது. இது வெப் சர்வீசஸோடு நிப்பாட்டாமல் வெப்சைட் ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் சர்வீசஸும் இதுக்குள்ளே ஆட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அது என்னென்னு இப்போ நிறைய ரெக்குயர்மெண்ட் இருக்குது, அது ஃபுல்லாக லிஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பீரியடில் ஒரு ஆப்ஷன் கிடச்சது, டிஜிட்டல் கான்டென்ட் கிரியே ப்ராடக்ட் க்ரியேட் பண்ணுறதுல பார்த்தீங்க அப்படின்னா courses வந்து மெயினாக நம்ம வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம். அதில் சில courses இப்போ தமிழ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால அதை அப்படியே courses நம்ம வெப்சைட்லேயே இப்போ அவைலபிள் இருக்குது. நீங்கள் அதையும் கூட அக்சஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் அவைலபிளாக இருக்குது. வெகு விரைவில் அதை பற்றி தகவல் நான் ஷேர் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றதுன்னா, உங்களுக்கு தெரியும் எப்பயுமே வந்து அறிவு அனுபவ பகிர்வு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடியது மாணவர்கள் சந்திப்பு. அது மூலமாக வந்து அறிவும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொள்வது வந்து ரொம்ப முக்கியமானது. நீண்ட காலமாக நல்லா பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் ஃபுல் ஸ்டார்ட் ஆகி ஸ்டாப் ஆகி எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ திரும்ப அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்த கல்வியாண்டிலேருந்து இந்த பயணம் வந்து மிக சிறப்பாக துவங்கும் அப்படின்றத மட்டும் நான் இப்போ உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம பல்வேறு விஷயங்களை உங்க கூட பகிர்ந்துட்டேன். இதில் சந்தித்த மிகப்பெரிய சவால் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹீட் வேவ் சேஞ்சு ப்ளஸ் வந்து நிறையா ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத நிறையா ரெக்வஸ்ட்லாம் வந்து நான் ஃபுல் ஸ்ட்ரெச் ஆகி நிறையா விஷயங்களில் ஒர்க் பண்ண வேண்டியதாயிடுச்சு. என்னோடய பிளானை தவிர பிளான் இல்லாத பிளான் நிறையா ரெக்குயர்மெண்ட் வந்தது. அதை நான் விடுறதுக்கு மனசு இல்லை. அது ஒரு நல்ல ப்ராஜெக்ட். அதனால் வந்து நம்ம அது சோசியலாக ஒரு பெரிய சேஞ்சை ஏற்படுத்தக்கூடிய ப்ராஜெக்ட்னால அதில் இன்வால்வ் ஆகி அதையும் நம்ம பண்ணோம். அது சிறப்பாக முடிஞ்சது. முடிஞ்சதுன்னு சொல்ல முடியாது, அதாவது என்னோட பங்களிப்பு அதில் முடிஞ்சது. அடுத்து இப்போ வந்து ஆசிரியர்கள் அவங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸு முக்கியமாக ரிமோட் வில்லேஜில் இருக்கக்கூடிய மக்களுக்கான இதை அதை ஆர்கனைஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அதில் என்னுடைய பங்களிப்பு டெக்னிக்கல் சப்போர்ட் பேக்ரவுண்ட் அவங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன் போடுறதுக்கு தேவையானது எல்லாத்தையும் பண்ணி மேற்கு தொடர்ச்சி மலை அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து அதாவது மலையில் வாழக்கூடிய மக்கள் அவங்களுக்கானதை எல்லாம் செஞ்சோம். அது ஒரு நல்ல முயற்சியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் ஸ்ட்ரெச் எடுத்து அதை பண்ணோம் அதை பண்ணோம். அது கூட சேர்த்து நீ இப்போ நீ இன்ஜுரி ஆனது, இது மாதிரி நிறையா சவால்கள் வந்தால் கூட அதை கடந்து நல்ல விஷயங்கள் செஞ்சோம் அப்படின்ற திருப்தியும் மகிழ்ச்சியும் நல்லா இருக்குது. அந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்குமே வந்து நான் இந்த சமயத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அதோடு சேர்த்து இன்றைக்கி நேரலையில் வந்து கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இன்றைக்கி வந்து ஒரு புதிய ஃபார்மேட்டாக வந்து நம்மளுடைய மக்கள் வேண்டுகோள் படி நான் வந்து அந்த என்னென்ன அடுத்தடுத்து சொல்கிறேன் அப்படின்றத ஒரு இதாகவும் இடையில டிரான்சிஷனில் நம்ம காமிச்சிட்டு அடுத்து பண்ணிகிட்டு இருந்தோம். அதை இன்னும் சிறப்பாக பண்ணுறதுக்கு அடுத்த தடவை நல்லா முயற்சி பண்ணுவோம். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்பு நமக்கு அடுத்து தொண்ணூறாவது நாள் நிகழ்வு முடிஞ்ச பிறகு, ஏன்னா நூறு நாள் நெருங்கிட்டு இருக்கோம், இப்போ எண்பதாவது நாள் கடந்துட்டோம். தொண்ணூறாவது நாள் வர்றப்ப நம்மளுடைய காலம், நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய திட்டம், நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்றத அடுத்து உங்க கூட வந்து பகிர்ந்துக்கிறேன். நினைவில் வச்சுங்க, திட்டமே போடாமல் இருக்கிறவங்க இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே உள்ளுக்குள்ளே திட்டம் போட்டுக்கிட்டே செயல்பட்டு இருக்காங்க. வெளியே சொல்லாத காரணம் என்ன இருக்குன்றது நமக்கே நல்லா தெரியும். மூணாவது முக்கியமான விஷயம், நம்ம செயல்கள் தான் நமக்கு தேவையான ரிசல்ட்டை கொடுக்கும், தேவையான நமக்கு அதுக்கான பலன்களை வந்து கொடுக்கும். அதனால் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். சோர்வடைய வேணாம். பல்வேறு தடங்கல்கள் வரலாம், சவால்கள் வரலாம், அதை தாண்டி நம்ம செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத மட்டும் நான் வேண்டுகோளாக உங்கள் முன்னாடி வச்சுட்டு அடுத்த நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். ஆங்கிலத்தில் நேர இதே விஷயம் வந்து நேரலையில் நான் வந்து சொல்லுவேன். அதையும் கூட, அதாவது தமிழ் தெரியாதவங்க ஆங்கிலத்துலையும் பார்த்துக்கலாம். அதாவது உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கு பயன்படும், அவங்களுக்கு ஆங்கிலத்தில் இதை அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் அனுப்பி வைங்க. அதுக்காக என்னுடைய முன்கூட்டியே உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த நேரலையை சந்திப்போம். அதுவரை அன்புடன் R Mahendran. நன்றி, வணக்கம்.